என்ன பிரச்சனை?
கடந்த 3 மாத காலமாவே தவெகல மாவட்ட நிர்வாகிகள்னால ஒரு பயங்கரமான டாமினேஷன் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அதாவது எல்லா இடங்கள்லயும் நீ உன் செல்ஃப் ரெஸ்பெக்டை இழந்து தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆரம்ப கட்டத்துல நல்ல ஒரு சப்போர்ட் மாவட்ட நிர்வாகிகள் கொடுத்துட்டு இருந்தாலும் போக போக வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல எப்ப தொண்டர்களோட ஆதரவு அதிகமாக ஆரம்பிச்சதோ அப்ப ஆரம்பிச்சது தான் இந்த டாமினேஷன். நான் என்னோட அறிக்கையிலேயே வந்துட்டு தெளிவா பதிவு பண்ணியிருப்பேன். ஏன்னா எங்கே சோஷியல் மீடியா ரீச் அவுட் அதிகமாச்சோ அங்கே என்னை டாமினேட் பண்ண ரொம்ப ஸ்டார்ட் பண்ணாங்க. வார்டுலேருந்து மாவட்டம் வரைக்குமே பயங்கரமான ஒரு டாமினேஷன் தான் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது. நிறையா இடங்கள்ல வந்துட்டு நிகழ்ச்சிகள், மாவட்டம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு சொல்கிறதே இல்லை. அதை மீறி நம்ம போனால் கூட வந்துட்டு ஒரு நீங்கள் எதுக்கு வந்தீங்கங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது, நாங்கள் உன்னை கூப்பிடவே இல்லையே நீ எதுக்கு வந்தேங்கிற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது. அண்ட் என் மாவட்டத்தில், ஐ மீன் என் மாவட்டத்திலேயே வந்துட்டு தாவேக்கால இருக்கிறவங்க என்னை பற்றின அவதூறான ஒரு கண்டென்ட்ஸை ட்விட்டர் மூலியமாகவோ இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ பதிவு பண்ணுறது, நான் வந்துட்டு போடுற சோஷியல் மீடியா, அதாவது தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணி போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு தவறான கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொவைல் ஆகிட்டு இருந்தது. ஸோ எனக்கு கஷ்டமாக இருந்தது, என் மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகியே என்னை கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். மக்கள் குரலாக நின்று பேசிகிட்டு இருக்கும்போது நீங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா எப்படி? ஏன்னா மற்ற கட்சியிலேருந்து ஒரு ஆப்போசிஷன் கொடுக்குறாங்கன்னா சரி ஓகே அப்படிங்களாம். என் கட்சியிலேருந்தே வந்துட்டு மக்கள் பிரச்சனைகளை நீங்கள் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் பிரேக் இருக்குது அப்படிங்கும்போது அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது.